அடுத்த ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க, ஒதுவுல இருக்கும் பொழுது கணவன் மனைவியை தொட்டாலோ மனைவி கணவனை தொட்டாலோ ஒது கூடுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலயும் அறிஞர்கள் மத்தியில ரெண்டு விதமான கருத்து வேறுபாடு இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது, அறிஞர்களுக்கு மத்தியிலையும் கருத்து வேறுபாடு இருக்குது. இப்ப கருத்து வேறுபாடு உள்ள விஷயங்களிலே நாம எப்படி ஃபாலோ பண்றது, எதை ஃபாலோ பண்றதுன்னா எது பேணுதலோ அதை ஃபாலோ பண்ணிடணும். இப்போ உதாரணமா கணவன் வந்து மனைவிய தொடுறாரு, தொட்டா ஒது முறிஞ்சிடுமா அப்படின்னு சொன்னா அதுல அறிஞர் மத்தியில ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஒது முறிங்கிறாங்க, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஒது முறியாது அப்படிங்கிறாங்க. ஒரு ஹதீஸ் இருக்குது, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒது செய்துவிட்டு தன்னுடைய மனைவி மாரில் சிலரை முத்தமிட்டார்கள், முத்தமிட்டு அப்படியே தொழு வைக்க போனாங்க, திரும்ப ஒது செய்யல அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு அடுத்த வார்த்தைன்னு சொல்றாங்க என்னடா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை போன்று கட்டுப்பாடுள்ள மனிதர்கள் யார் இருக்க முடியும்? அப்ப சோ அது ரசூலுல்லாஹ்க்கு மட்டுமே உள்ளது, மற்ற மனிதர்கள் அவங்கள மாதிரி கண்ட்ரோலோட கட்டுப்பாடோட இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும் பொழுது இது இமாம்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு கருத்து வேறுபாடான விஷயம். இந்த கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது நாம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னா, பேணுதல் என்ன, இதுல சரியான பேணுதல் என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்னா இஸ்லாத்தை பொறுத்தவரை அடிப்படையே பேணுதல் தான். பேணுதல் என்னன்னு சொன்னா, இப்ப ஒருத்தவங்க வந்து தொட்டா ஒது முறிஞ்சிருங்கிறாங்க, ஒருத்தர் முறியாது அப்படிங்கிறாங்க. அப்ப நாம தொட்டுட்டோம், மனைவியை தொட்டுட்டோம், ஒது செஞ்சுட்டா அதனால பிரச்சனையே இல்லை. தொட்டுட்டு திரும்ப போய் ஒது செஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்ப இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கூற்றுப்படியும் தப்பாகாது, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கூற்றுப்படியும் தப்பாகாது. நாம ஒது செஞ்சுட்டு மனைவியை தொட்டுட்டு அப்படியே ஒது செய்யாம தொழுவு போயிட்டோம்டா, அப்ப என்ன ஆகும்? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கூற்றுப்படி ஒது இல்லாமல் தொழுததாயிடும். சோ அதனால பேணுதல்ங்கிற அடிப்படையில நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸை வைத்து இமாம்களுக்கு மத்தியில அறிஞர்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுனால நம்ம பேணுதல்ங்கிற அடிப்படையில மனைவியை தொட்டுட்டோமா திரும்ப ஒரு முறை ஒது செய்யறதுனால ஒண்ணும் குறைஞ்சு போயிடாது, எல்லாருடைய கூற்றுப்படி சரியாயிடாது. அதனால ஒது செய்யறதுதான் பேணுதல் சிறந்தது.